தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல் 2024ஆம் ஆண்டு வைகாசி விசாகம் எப்பொழுது, நாள் மற்றும் தேதி பற்றிய விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். முருகா என்று அழைத்தால் வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் ஓடிவிடும் என்று நம் முன்னோர்கள் சொல்லியுள்ளனர். முருகப்பெருமானை வழிபட்டாலே முருகப்பெருமானின் அருள் மட்டுமல்ல, அந்த சிவபெருமான் பார்வதி தேவியின் அருளும் நமக்கு ஒருங்கே கிடைத்துவிடும். முருகனுக்கு சஷ்டி விரதமும் விசாக விரதமும் முக்கியமான விரதங்கள் என்று நாம் சொல்லலாம். பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருப்பார்கள். அதே போல முருகன் அவதரித்த வைகாசி விசாக தினத்தன்று விரதம் இருந்து அவர்கள் வழிபட்டால் அடுத்த ஆண்டு வரும் வைகாசி விசாகத்திற்குள் நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை பேறு கிட்டும் என்பது திண்ணம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வைகாசி விசாகம் 2024ஆம் ஆண்டு வரும் மே 22, 2024 புதன்கிழமை வைகாசி 9 அன்று வருகின்றது. விசாக நட்சத்திரம் ஆரம்பமாகும் நேரம் 22/5/2024, நேரம் 7:45 மணிக்கு ஆரம்பமாகி விசாக நட்சத்திரம் முடிவடையும் நேரம் 23/5/2024, நேரம் 9:15 மணி. மீண்டும் ஒருமுறை 2024ஆம் ஆண்டு வைகாசி விசாகம் மே 22 புதன்கிழமை வைகாசி 9 வைகாசி விழா கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் மறக்காமல் முருகன் ஆலயத்தில் சென்று முருகப்பெருமானை தரிசித்து வாழ்வில் எல்லா நலன்களையும் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.